சுந்தரவனம் என்ற ஒரு அழகான காட்டில் உயர்ந்த மரக்கிளைகளின் இடையே இரண்டு வீடுகள் இருந்தது. அதில் ஒரு வீட்டில் மீனாட்சி குருவியும் அதனுடைய கணவரும் வாழ்ந்து வந்தனர். இன்னொரு வீட்டில் ராணி காகமும் அவருடைய கணவரும் வாழ்ந்து வந்தனர். ரெண்டு பறவை குடும்பங்களும் சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் மீனாட்சி குருவியும் ராணிக்காகவும் தண்ணீர் குடிப்பதற்காக ஏரிக்கரை ஓரமாக சென்றன. தாகமாக இருந்த மீனாட்சி குருவியும் ராணிக்காகமும் நதிக்கரையிலிருந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது தூரமாக ஏதோ ஒரு சத்தம் வருவதை ரெண்டு பேரும் கேட்டாங்க.
யாராவது என் குழந்தைய காப்பாத்துங்க, என் குழந்தை கீழே விழுந்துருச்சு, யாராவது என் குழந்தைய காப்பாத்துங்க.
ராணி, உனக்கு அந்த சத்தம் கேக்குதா?
ஆமா மீனாட்சி, எனக்கும் அந்த சத்தம் கேக்குது.
யாரோ அழுற மாதிரி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. யாரோ ஆபத்துல இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம உதவி தேவைப்படுது. வா ராணி, நான் போய் பார்க்கலாம். இல்ல மீனு, நம்ம
போக வேண்டாம், நம்ம தண்ணி குடிக்க வேண்டிய வேலை முடிஞ்சிச்சு, நம்ம இனி வீட்டுக்கு போகலாம்.
இல்ல ராணி, அப்படி சொல்லாத. நம்ம போய் பார்த்துட்டு நம்மளால முடிஞ்ச உதவிய அவங்களுக்கு செய்யலாம். வா ராணி, போய் பார்த்துட்டு வரலாம்.
அப்படின்னு பேசிக்கிட்ட மீனாட்சி குருவியும் ராணிக்காகமும் அங்கிருந்து பறந்து சத்தம் கேட்டுக்கொண்டிருந்த திசையை நோக்கி சென்றன.
ஏன் மரமே நீ அழுதுகிட்டு இருக்கிற? அது
குருவி, நேற்று பெஞ்ச மழையில என் குழந்தை வேரோட சாஞ்சிருச்சு. நீங்க அதை நட்டு வச்சா என் குழந்தை திரும்பவும் வளர்ந்து வரும். ஓ
அப்படியே மரமே, கவலைப்படாத. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உன் குழந்தைய நட்டு வைக்கிறோம்.
ஏ மீனாட்சி, உனக்கு என்ன ஆச்சு? அந்த குழந்தைய பாத்தியா? அது உடம்புல எல்லாமே முட்களா இருக்கு. நீ இப்போ அதுக்கு உதவி செய்ய போனீன்னா உன் கைகள்ல தான் காயப்படும். இல்ல
ராணி, நீயும் எனக்கு உதவி செய்தீன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த எலுமிச்சம்பழம் மரத்துக்கு உதவி செய்யலாம்.
இல்ல இல்ல, நான் உதவி செய்ய போறதில்ல. நான் இப்போ அதுக்கு உதவி செய்யறேன்னா என்னுடைய இறகுகள்ல தான் காயப்படும். அது
ராணி, அவங்க அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா அந்த எலுமிச்சம்பழம் மரத்தை எப்படியாவது நம்ம மண்ணுல நட்டு வச்சிடலாம்.
இல்ல இல்ல, என்னால என் உடம்ப காயப்படுத்திக்க முடியாது. நீ வேணா அதுக்கு உதவி செய், நான் வரேன்.
அப்படின்னு சொன்ன ராணிக்காக அங்கிருந்து பறந்து அதனுடைய வீட்டிற்கு சென்றது. அதே சமயத்துல மீனாட்சி குருவி அந்த சிறிய எலுமிச்சம்பழ மரத்தை நட்டு வைப்பதற்காக பல பல முயற்சிகளை செய்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த சிறிய எலுமிச்சம்பழ மரத்துல நிறைய முட்கள் இருந்ததுனால மீனாட்சி குருவியின் கைகளில் நல்ல காயங்கள் ஏற்பட்டுச்சு.
ஆஹா, இந்த செடியில நிறைய முட்கள் இருக்கிறதுனால என்னால இந்த செடியை நட்டு வைக்க முடியல.
ஏ குருவி, நீயும் அப்படி சொல்லாத குருவி. இன்னும் சில நேரத்திலேயே என் செடியை நட்டு வைத்தாதான் அது நல்லா உயிர் வாழ முடியும்.
சரி மரமே, நீ அழாத. நான் போய் என் கணவரை கூட்டிக்கிட்டு வாரேன். நானும் என் கணவரும் சேர்ந்து இந்த செடிய சீக்கிரமா நட்டு வச்சிடலாம்.
சரி குருவி, நீ போயிட்டு சீக்கிரமா உன் கணவரை கூட்டிக்கிட்டு வா. நான் உனக்காக காத்துக்கிட்டே இருப்பேன்.
சரி மரமே, நான் சீக்கிரமா வந்துடுறேன்
அப்படின்னு பேசிக்கிட்ட மீனாட்சி குருவி தன் கணவனை கூப்பிடுவதற்காக வேகமாய் பறந்து தன் வீட்டிற்கு வந்தது.
மீனாட்சி, நீ இவ்வளோ நேரம் எங்க போயிருந்த? உன் கைகள்ல இது என்ன காயம்
அப்படின்னு மீனாட்சி குருவியின் கணவர் கேட்டதுமே மீனாட்சி குருவி நடந்ததை கூறியது.
ஆமாங்க, அந்த எலுமிச்சம்பழம் இப்போ அழுதுகிட்டே இருக்குது. நீங்களும் எனக்கு வந்து உதவி செய்வீங்க. அந்த எலுமிச்சம்பழ மரத்துக்கு உதவி செய்யலாம்
அப்படின்னு மீனுக்குருவி சொன்னதுமே,
நீ கவலைப்படாத மீனாட்சி, நம்ம எப்படியாச்சும் அந்த எலுமிச்சம்பழ மரத்துக்கு உதவி செய்யலாம். என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு. அதன்படி நம்ம செய்தோம்னா நம் கைகள்ல முட்கள் படாம எப்படியாச்சும் அந்த சிறிய எலுமிச்சம்பழ மரத்திற்கு நம்ம உதவி செய்யலாம்
அப்படின்னு சொன்ன மீனாட்சி குருவியும் அவருடைய கணவரும் அங்கிருந்து பறந்து எலுமிச்சை மரம் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றனர். எலுமிச்சை அந்த ரெண்டு குருவிகள் ஒரு சிறிய மரக்கிளையின் உதவியுடன் அந்த எலுமிச்சம்பழ மரத்தை நட்டு வச்சாங்க. மேலும் அதனுடைய வேர்கள் உறுதி அடைவதற்காக கொஞ்சம் மண்ணையும் அதில் அதனுடைய வேர்ல போட்டு வச்சாங்க. பிறகு ஏரியிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து அந்த சிறிய எலுமிச்சம்பழ மரத்திற்கு ஊற்றுனாங்க. இதை பார்த்ததும் எலுமிச்சம்பழம் ரொம்ப சந்தோஷம்.
எலுமிச்சை மரமே, உன்னை இவ்வளவு சந்தோஷமா பார்க்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
நன்றி மீனாட்சி குருவி, நீ எனக்கு ரொம்ப பெரிய உதவி செய்திருக்க. சரி எலுமிச்சை மரமே,
நாங்க இனி எங்க வீட்டுக்கு போறோம்.
என்ன குருவிகளா, நீங்க எனக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க. நான் உங்களுக்கு ஒரு பரிசு தர போறேன். நான் ஒரு மந்திர மரம். எனக்கிட்ட கொஞ்சம் சக்திகள் இருக்குது. நீங்க என்கிட்ட இருந்து ரெண்டு எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு போய் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பானையில போட்டு வைங்க. மறுநாள் காலையில சூரிய உதயம் ஆன பிறகு அதை எடுத்து பார்த்தா என்னுடைய பரிசு உங்களுக்கு கிடைக்கும்.
அப்படின்னு சொன்னதுமே ஆளுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை அங்கிருந்து பறந்து அவங்களுடைய வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க எடுத்துட்டு வந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தையும் ஒரு பானையில போட்டு மீனாட்சி குருவி ஒரு துணியால அதை மூடி வச்சுச்சு. அப்படியே இரவு பொழுதும் வந்தது. அந்த குருவி குடும்பங்கள் ரொம்ப சந்தோஷமா தூங்குனாங்க. மறுநாள் காலை பொழுதும் விடிந்தது. வா மீனாட்சி, நம்ம நேத்து மூடி வச்ச அந்த பானையில என்ன பரிசு இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, சீக்கிரம் அதை தர அப்படின்னு சொன்னதுமே மீனாட்சி குருவி மூடி வச்ச அந்த பானையை திறந்து பார்த்து அதை பார்த்த ரெண்டு குருவிகளும் ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சு. அதுல நிறைய தங்க காசுகள் இருந்துச்சு.
ஏ மீனாட்சி, நான் இந்த பரிசை எதிர்பார்க்கவே இல்லை. அந்த மரம் நமக்கு பெரிய பரிசை தந்திருக்கு. மீனாட்சி, நம்ம இவ்வளோ தங்க காசுகளை வச்சு நம்ம என்ன செய்யறது?
அதுவாங்க, நம்ம இந்த காட்டில் ரொம்ப கஷ்டப்படுற பறவைங்களுக்கு இந்த தங்க காசுல இருந்து கொஞ்சம் நம்ம கொடுக்கலாம். மீதி உள்ள தங்க காசை நம்மளுடைய எதிர்காலத்துக்காக நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்ட மீனாட்சி குருவி மறுநாள் இருந்து அந்த காட்டில் வயதான கஷ்டப்படக்கூடிய பறவைகளுக்கு தன்னிடம் இருந்த தங்க காசுகளை கொண்டு கொடுத்துச்சு. மீனாட்சி குருவி தனக்கென ஒரு பெரிய வீட்டையும் கட்டுச்சு. இதை பார்த்து ராணிக்காகமும்,
மீனாட்சி, உனக்கு இவ்வளவு தங்க காசுகள் எங்கிருந்து கிடைச்சிச்சு?
அப்படின்னு ராணிக்காகம் கேட்டதும்,
அதுவா ராணி அக்கா, அன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு எலுமிச்சம்பழம் உதவி கேட்டுச்சுல, அந்த எலுமிச்சை மரம் எனக்கு ரெண்டு எலுமிச்சை மர பழத்தை தந்துச்சு. அந்த பழத்தை பானையில போட்டு வச்சதும் எனக்கு அது தங்க காசா மாறுச்சு.
அப்படி சொன்னது இதை கேட்ட ராணிக்காகம் அதனுடைய கணவர்கிட்ட போய் சொல்லுச்சு.
பானையில எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சா அது தங்க காசா மாறுமா அப்படின்னு மீனாட்சி குருவி சொல்லுச்சு. ஏ ராணி, நீ இப்போ இதை நம்பிக்கிட்டு இருக்கிறியா? ஆமாங்க, அந்த மீனாட்சி குருவி தான் அப்படி சொல்லுச்சு. வாங்க, நம்ம போய் அந்த எலுமிச்சம்பழ மரத்துல இருந்து எலுமிச்சம்பழங்களை பறிச்சுக்கிட்டு வரலாம்
அப்படின்னு பேசிக்கிட்ட ரெண்டு கா எலுமிச்சை மரம் இருக்கும் இடத்தை நோக்கி போனாங்க. இதை பார்த்த எலுமிச்சம்பழமும்,
வாங்க காகங்களே, என்ன புதுசா இங்க வந்திருக்கீங்க?
அதுவா மரமே, உன்கிட்ட இருந்து ரெண்டு எலுமிச்சம்பழங்களை எடுத்துக்கிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
ராணி, நீ சொல்லுவ, நீ ஒண்ணுக்கும் உதவாத மரம், ரொம்ப புளிப்பான மரம்னு சொல்லுவ. இப்ப எலுமிச்சம் பழங்களை எடுத்துக்கிட்டு போ வந்திருக்க.
ஆமா மரமே, எனக்கு இப்போ ரெண்டு எலுமிச்சம்பழம் தேவைப்படுது. அதான் உன்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு போலான்னு வந்தேன்.
சரி காகங்களே, நான் உங்களுக்கு ரெண்டு எலுமிச்சம் பழம் தரேன். அதுக்கு முன்னால அந்த நதிக்கரையிலிருந்து எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டு போவியா?
இல்ல எலுமிச்ச மரமே, எனக்கு இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு. நான் பிறகு வந்து உனக்கு தண்ணி ஊட்டுறேன். நீ இப்போ எனக்கு ரெண்டு எலுமிச்சம் பழத்தை கொடு.
இருந்து ரெண்டு எலுமிச்சம்பழங்களை பறிக்க அந்த காகங்களுக்கு அனுமதி கொடுத்துச்சு. உடனே ராணி காகமும் அதனுடைய கணவரும் ரெண்டு எலுமிச்சம்பழங்களை பறிச்சுக்கிட்டு அதனுடைய வீட்டுக்கு வந்தாங்க. ஒரு பானைக்குள்ள போட்டு மூடி வச்சாங்க. அந்த இரவு முழுவதும் அவங்க தூங்கவே இல்லை.
ராணி, எனக்கு இந்த தங்க காசை பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்குது. கொஞ்சம் பொறுங்க, இன்னும் சிறிது நேரத்திலேயே காலை பொழுது வந்துடும். அப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம்.
அப்படியே சில நேரத்துல காலை பொழுது விடிந்தது. ராணிக்காகம் ரொம்ப ஆர்வத்தோட அந்த எலுமிச்சம்பழம் பானையை திறந்து பார்த்துச்சு. அதுல இருந்து ஒரு எலுமிச்சம்பழம் வெளியே வந்துச்சு. அதை பார்த்த ராணிக்காகத்துக்கு ரொம்ப அதிர்ச்சியா போச்சு.
என்ன தங்க காசு வரும்னு எதிர்பார்த்தேன், எலுமிச்சம்பழம் வருது. அதுவா
காகங்களே, பிறருக்கு உதவி செய்ய எண்ணம் இருக்கவங்க கிட்டதான் தங்க காசுகள் வரும். நீங்க இதுவரைக்கும் யாருக்குமே உதவி செய்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி தங்க காசுகள் வரும்?
அப்படின்னு சொன்ன எலுமிச்சம்பழம் அங்கிருந்து மறைந்தது. அப்பந்தான் ராணிக்காகத்திற்கும் அதனுடைய கணவருக்கும் புரிஞ்சது. நாள் முதலா அந்த ரெண்டு காகங்களும் நம்மளால முடிஞ்ச உதவியை அடுத்தவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்தாங்க. கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம அடுத்தவங்களுக்கு செய்கிற உதவி ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு திரும்ப வந்து கிடைக்கும்.
கற்றுக்கணும். இந்த கதையை இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்ததற்கு நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.